வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26-1-2024 தை மாதத்தின் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. தை வெள்ளிக்கிழமை மிகவும் மங்களகரமான நாள். இந்த நாளில் காலையில வாசல் தெளிக்கிறதுல இருந்து இரவு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு வரைக்கும் ஒவ்வொன்றாக தனித்தனி பதிவுகளாக நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். நாளை காலை வாசல் தெளிக்கும் தண்ணீரில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் நாளை தினம் பௌர்ணமிக்கு மறுநாள் தை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாளில் நீங்கள் வாசத்தளிக்கிற தண்ணீரில் இந்த பொருளை கலந்து தெளிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தின் பரிபூர்ணமான அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம வாசத்தளிக்கிற இடம்தான் மகாலட்சுமி தாயார் வந்து அமரும் இடமாக கருதப்படுது. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளை தினம் நீங்க வாசத்தளிக்கிற தண்ணீர்ல எலுமிச்சை சாறை வந்து கலந்துக்கணுங்க. ஒரு 3 சொட்டு மட்டுமாவது கலந்து தெளிக்கணும். எப்பவும் போல வாச தெளிக்கிற தண்ணீர்ல நீங்க வந்து சாணம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு தெளிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தெளிப்பேங்க, இல்லை நான் பஞ்சகவியம் ஊற்றி தெளிப்பேங்க, இல்லை நான் கோமியம் ஊற்றி தெளிப்பேன், பசும்பால் ஊற்றி தெளிப்பேன். நீங்கள் என்ன ஊற்றி தெளிச்சாலும் சரிங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து தினமுமே அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க. அதோடு சேர்த்து எலுமிச்சை சாறை கலந்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை எடுத்து நீங்கள் பக்கெட்டில் வச்சிருக்கிற தண்ணீரில் பிழிஞ்சிட்டு நல்லா அந்த தண்ணீரை கலந்துட்டு அந்த தண்ணீரை வெட்ட விடாமல் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கனையும் திட்டு திட்டே இருக்கக்கூடாது, எல்லா இடமும் நல்லா நிரவி தெளிச்சு விடணும். ஏன்னா தெய்வம் வரக்கூடிய இடம் அல்லவா, அந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சிருக்கணும். அந்த இடத்துல இப்படி எலுமிச்சை சாறு கலந்து தண்ணீர் தெளிச்சு பச்சரிசி மாவால கோலமிட்டு நாளைய தினம் முதல் தாந்திரிகத்தை ஆரம்பிங்க. அடுத்து வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன தொகுப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல் போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.